Welcome to Ranyma Channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் யாராவது வந்தாங்கன்னா நம்ம வந்து கடையில் வாங்கி வச்சு பிஸ்கெட்டு அது ஜூஸ் அந்த மாதிரி ஊற்றி கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும், நம்ம கையால் நம்மளே செஞ்சு சுட சுட பஜ்ஜி போட்டு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாருமே செய்வாங்க. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம திருப்பி ஞாபகப்படுத்தி விடலாம் வாங்க. இது அப்படி ஞாபகம் யாராவது வந்தாங்கன்னா டப்பு டப்புன்னு போயிட்டு இருக்கிறத வச்சு ஒரு பஜ்ஜி போட்டு கொடுத்து விட்டோம்னு வச்சிங்களேன், நம்மளுக்கும் திருப்தியாக இருக்கும், அவங்களுக்கும் திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பஜ்ஜி செய்யலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் வந்து நம்மகிட்ட என்ன இருக்கோ அதுதான். இது வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் வித்தியாசமாக போட்டு விட்டேன். இது வந்து பசங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, ஏன்னா நான் அப்படியே டிரெக்டாக அதில் வந்து வெங்காயம்லாம் போட்டால் அவங்க சாப்பிட மாட்டுறாங்க. அதனால் பிள்ளைங்களுக்கு வெறும் ப்ளைனாக போட்டு முட்டை முட்டை ப பஜ்ஜி. நம்ம ஊரை பொறுத்த அளவுக்கு வந்து இப்போ நம்ம வந்து செஞ்சு தான் கொடுக்கணுன்னு இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து பப்ஸு அப்புறம் வந்து சமோசா அதெல்லாம் வந்து விற்கிறதுனால எல்லாம் டப்புன்னு வாங்கி கொடுத்துட்றாங்க. இது வந்து இங்கெல்லாம் வந்து அப்போ நம்ம நினச்ச நேரம் போய் கடையில் வாங்க முடியாது. அது பஜ்ஜியில் பார்த்திங்கன்னா எறா பஜ்ஜி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் எறா பஜ்ஜி. ஆனால் யாராவது பஜ்ஜி சுட் சுட்டோன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ பஜ்ஜிலாம் சாப்பிடக்கூடாது, எண்ணெய் அதெல்லாம் உடம்புக்கு கெட்டது அப்படி இப்படி சொல்லுவாங்க. ஆனால் நம்ம டெய்லி சாப்பிட போகிறது கிடையாது, எப்பயாவது தான் நம்மளும் சாப்பிடுவோம். அது நீங்கள் பஜ்ஜி சாப்பிட்டேன்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு அந்த மாதிரி சொல்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. சாப்பிட்றவங்களுக்கு ஏன்டா சொன்னோன்ற மாதிரி ஆகிடும். பஜ்ஜி சுட்டு எப்பயாவது தான் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம வந்து கவலைப்படாத சாப்பிடலாம் ஜாலியாக.
பஜ்ஜி கூட எப்பயுமே தேங்காய் சட்னி செஞ்சு அது கூட வச்சு சாப்பிட்டோம்னா அது ஒரு தனி சுவை கொடுக்கும். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோட சந்திக்கிறேன்.